Welcome back to Jack Creations. இந்த வருஷம் தீபாவளி செம்மையா போச்சா? அப்ப வர வருஷம் தீபாவளி செம்மையா நீங்க கொண்டாடணுமா? நம்ம மன்னார்குடி ஆனந்தம் சூப்பர் மார்க்கெட்ல கடந்த 4 வருஷமா தீபாவளி சேமிப்பு திட்டம் ரன் ஆயிட்டு இருக்கு. அது தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. தீபாவளி சேமிப்பு திட்டமா என்னன்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கீம் பத்தி ஃபுல் டீடைல் வேணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த நவம்பர்ல இருந்து அடுத்த அக்டோபரையும் மாசம் மாசம் நீங்க 380 ரூபா செலுத்தலாம். அப்படி இல்லைன்னா 680 ரூபா செலுத்தலாம். மாசம் நீங்க 680 ரூபா செலுத்தினீங்கன்னா வரப்போற தொகை 8160. ஆனா உங்களுக்கு கொடுக்க போற பொருள் மதிப்பு 10,000க்கு மேல. 680 ரூபா ஸ்கீம்ல உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்கு? 60 வகையான மளிகை பொருட்கள், வரப்போற தீபாவளி ஹாப்பியா கொண்டாட 50 வெரைட்டி உள்ள வெடி பாக்ஸ், வர்ற தீபாவளியை சந்தோஷமா கொண்டாட அழகான ஸ்வீட் பாக்ஸ், 3000 ரூபாய் மதிப்புள்ள ஜவுளி கூப்பன் அல்லது மிக்சி, கிரைண்டர், ஸ்டவ் அடுப்பு, இந்த மாதிரி டிஸ்பிளேல தர ப்ராடக்ட்ல நீங்க ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம் வித் 2 இயர்ஸ் பிராண்ட் வாரண்டியோட. இந்த ஸ்கீம் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்? நீங்க அடுத்த வருஷம் உங்க பொண்ணுக்கு சீர்வரிசை கொடுக்க நினைக்கிறீங்கன்னா இந்த ஸ்கீம்ல தாராளமா தரலாம். வேற யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்? தினக்கூலிகள், இந்த சாலையோர வியாபாரம் பண்ணுவாங்களா அவங்க, அரசு ஊழியர்கள், அப்புறம் சின்ன லெவல்ல பிசினஸ் பண்றவங்க, ரொம்ப பட்ஜெட்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஆனந்தம் சூப்பர் மார்க்கெட் எப்போதுமே ஒரு வழியா தான் இருக்கும். இந்த ஸ்கீம்ல மறக்காம சேர்ந்து பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்க இமீடியட்டா இந்த ஸ்கீம்ல சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகிய வெசல் ஃப்ரீயா தராங்க. தீபாவளி வந்துட்டாலே ஒரு தனி பட்ஜெட்டை ஒதுக்கணுமா இல்லையா? தீபாவளி சேமிப்பு திட்டத்துல சேர்ந்துட்டு வரப்போற தீபாவளியை நம்ம ஆனந்தம் சூப்பர் மார்க்கெட்டை ஜாலியா கொண்டாடுங்க.